இந்திய பாரா பேட்மிண்டன் வீரர் பிரமோத் பகத்தை பதினெட்டு மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா பாரா பேட்மிண்டன் வீரர் பிரமோத் பகத்தை பதினெட்டு மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பற்றி மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் இணைகிறார். அஜய், இந்திய பாரா பேட்மிண்டன் வீரர் பகத் பிரமோத்தை பதினெட்டு மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது பற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், இந்திய பாரா ஒலிம்பிக்கிற்கு தகுதி பெற்ற பேட்மிண்டன் வீரரான பிரமோத் பகத்திற்கு பனிரெண்டு மாதம் பதினெட்டு மாதங்கள் சர்வதேச பேட்மிண்டன் சங்கம் தடை விதித்து தற்பொழுது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதாவது கடந்த முறை டோக்கியோ பாரா ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற பிரமோத் பகத் அவரது இருப்பிடத்தை சொல்லவில்லை, குறிப்பிடவில்லை எனவும் கடந்த பன்னிரண்டு மாதங்களாக அவர் இல்லை என்பதையும் தொடர்ந்து சொல்லியிருந்தது. அதன் பிறகாகத்தான் இதற்கு பதினெட்டு மாதங்கள், அதாவது தொடர்ந்து பதினெட்டு பதினைந்து மாதங்களில் மூன்று முறை பரிசோதனையில் சிக்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த சோதனையை அடுத்துதான் அவருக்கு அந்த நடைபெறவிருக்கக்கூடிய இந்த பாரா ஒலிம்பிக்கு அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு சர்வதேச பேட்மிண்டன் சங்கம் பதினெட்டு மாதங்கள் தடை விதித்திருக்கிறது. கடந்த முறையெல்லாம் கூட, அதாவது டோக்கியோ பாரா ஒலிம்பிக் எல்லாம் கூட தங்கப்பதக்கத்தை வென்ற, அதாவது பேட்மிண்டன் பிரிவில் இவர் பிரமாதமாக விளையாடி தங்க தங்கப்பதக்கத்தை வென்று கொடுத்தார். அதன் பிறகாக இந்த பாரா ஒலிம்பிக்கிலும் தங்கம் வெல்வார் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் தான் தகுதி நீக்கம் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் இவரது இருப்பிடத்தை குறிப்பிடவில்லை என்றும் மேலும் மூன்று முறை தொடர்ந்து ஊக்கமருந்து பயன்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே இவர் இவருக்கு தடை விதித்ததாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த ஏசியன் கேம்ஸ், காமன்வெல்த் போட்டிகள் மற்றும் ஒலிம்பிக் போட்டிகள் எல்லாம் தொடர்ந்து பேட்மிண்டன் பிரிவில் இந்திய வீரர்கள் தொடர்ந்து தங்கத்தை வென்று வரக்கூடிய சூழ்நிலை, பாரா ஒலிம்பிக் தொடரிலும் தங்கத்தை வெல்வார் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் தான் தற்பொழுது பிரமோத் பகத்திற்கு பதினெட்டு மாதங்கள் தடை விதித்து சர்வதேச பேட்மிண்டன் சங்கம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது.
இந்திய பாரா பேட்மிண்டன் வீரர் பிரமோத் பகத்தை பதினெட்டு மாதங்களுக்கு தகுதி நீக்கம் செய்யப்பட்டது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அஜய்.